எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னன்னா, எப்பவுமே என்னுடைய பிறந்த நாள் வந்து ஷூட்டிங்கில் நண்பர்களோட யூனிட் டீமோட நான் கொண்டாடுவேன். அங்கே அன்னைக்கு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். அன்னைக்கு அப்படி ஒரு என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு இந்த வருஷம் கொஞ்சம் மாறுதலாக இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அன்னையர் இல்லத்தில் வந்து நான் கொண்டாட ரொம்ப சந்தோஷம் கொண்டாடினது. ஏன்னா எனக்கும் அம்மா இல்லை, இவங்க கூட சொந்த கொண்டாடினது ரொம்ப மகிழ்ச்சி. அங்கே கொண்டாடினதை விட இங்கே கொண்டாடினது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்குது. நான் ஷூட்டிங்கில் இருந்து வேகமாக வந்தோம், அரேஞ்ச் பண்ணிட்டோம். ரொம்ப ஹாப்பி. இங்கே உள்ளவங்களாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம பிள்ளை மாதிரி பார்க்குறாங்க என்ன, ரொம்ப ஹாப்பி. இப்படி ஒவ்வொரு இந்த வருஷம் இல்லை, நான் எல்லா வருஷமும் நான் நிறைய பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். வருஷமாக இல்லை, நம்ம தோணும் போதெல்லாம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பி. இந்த பிறந்தநாள் அன்னைக்கு நான் நடித்த படம் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற ஒரு படம் வந்து இன்னைக்கு ஃபஸ்ட் லுக்கு ஃபஸ்ட்டு போஸ்ட்டு லுக்கை வந்து விஜய் சேதுபதி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல. அதுக்கும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. அந்த போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான போஸ்ட்டு. பிறந்த நாள் அன்னைக்கு எப்படி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க பாருங்க.
அது என்னன்னா பாடல் வந்த மாதிரி இருக்கு. என்னென்ன ரீசன் அதுக்கு?
காரணம் என்னன்னா, ஒருத்தன் வந்து பிறக்கும்போது எப்படி இருக்கணும், அப்படி இல்லாதப்ப நம்ம என்னென்ன பிரச்சனையை சந்திக்கிறோங்கிறத வந்து டைரக்டர் சொல்லியிருக்காரு. நான் நிறைய டீட்டெயில் சொல்ல முடியாது. ஆனால் இது இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படம். கண்டிப்பாக மனிதனாக பிறந்தவன் வந்து நல்லது கெட்ட சந்திக்கணும். இருக்கும்போது அந்த வாழ்க்கையை நம்ம நல்லா வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் அந்த படத்தோட கண்டென்ட். அதை எதாவது மிஸ் மிஸ் பண்ணுறோமா, இந்த கண்டென்ட்லாம் வாழ்றது வாழ்கிறோமா வா அப்படிங்கிறது தான். எல்லாருமே நல்லா வாழணுங்கிறது தான் இந்த கண்டென்ட் டைரக்டர் சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலே நான் நிறைய சொல்ல முடியாது. ரொம்ப ஹாப்பி. இந்த நாளில் வந்து எனக்கு வாழ்த்து தெரிவித்த அனைத்து நடிகர்கள், நண்பர்கள், மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, ஏதாவது கேட்கணும்னா கேளுங்க.
ஆனா கில்லி படம் வந்து இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
கண்டென்ட்ஸ் அதை எக்ஸ்பிளைன் சொல்லுங்க.
கில்லி படம் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஹாப்பி. என்னென்னா, நான் முயற்சி போட்டோ எடுத்துகிட்டு அலைஞ்ச காலத்தில் வந்து ஒவ்வொரு கம்பெனியில் கொடுத்து அப்படி கிடைச்ச வாய்ப்பு. அந்த அந்த நாளில் வந்து ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு சீன் நடித்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ திரும்ப அது ரிலீஸ் ஆகி அதே என்ஜாய்மெண்ட்டு, அதை விட பாட்டு பாடி டான்ஸ் ஆடினாங்க. நான் தேட்டரில் போய் பார்த்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என் சீனை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம இவ்வளோ படங்கள் நடிச்சிருந்தாலும் எனக்கு இறைவன் உண்மையாகவே ஒரு இப்படி ஒரு சின்ன சின்ன ரோலில் வந்து இன்றைக்கி ஒரு கதை நான் கதையின் நாயகனாக வந்து என்னை வந்து சினிமா ஆக்கியிருக்குங்கிறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு வாய்ப்பளித்த சுசீந்திரன் சார், எல்லா டைரக்டருக்கும்.